நண்பர்களே, இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையே நடந்த மூணாவது ஒரு நாள் போட்டியில் வந்து இந்திய அணி வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதுவும் வந்து 7 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. Rohit Sharma வந்து 62 ரன்கள், ஷிகர் தவான் வந்து 28 ரன்கள், விராட் கோலி வந்து 60 ரன்கள் அடித்து அபாரமாக அசத்திருப்பாங்க. அம்பத்தி ராயுடு 40 ரன் அடித்து not out பேட்ஸ்மேனாக இருக்கார். தினேஷ் கார்த்திக் வந்து 38 ரன்கள் அடித்து not out பேட்ஸ்மேனாக இருக்கார். அந்த வகையில் வந்து அபாரமான ஒரு வெற்றி. தலை தோனி இல்லாமல் இந்திய அணி வந்து ஜெயிச்சு சீரீஸையும் வந்து கைப்பற்றியிருக்காங்க. இந்த ஒரு போட்டியின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஹிட்மேன் ரோஹித் வந்து அபாரமான 5 சாதனை பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து ஒரு நாள் போட்டியில் வந்து Rohit Sharma வந்து 215 சிக்ஸ் அடித்து முதல் இடத்துல இருந்த தோனியோட சாதனை வந்து சமன் செஞ்சிருக்காரு. நியூசிலாந்துக்கு எதிரான போட்டியில் வந்து 2 சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. அதன் மூலமாக 215 சிக்ஸ் ஒட்டுமொத்தமாக ஒரு நாள் போட்டியில் அடித்து முதல் இடத்துக்கு வந்திருக்காரு. ரெண்டாவது சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rohit Sharma மற்றும் விராட் கோலி ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பில் வந்து சூப்பராக வந்து விளையாண்டுருப்பாங்க. அதாவது வந்து பார்ட்னர்ஷிப்பில் சதம் அடிக்கிறது இது வந்து 16வது முறை. சச்சின் மற்றும் கங்குலி இவங்களுக்கு பிறகு வந்து கோலி மற்றும் ரோஹித் இவங்க வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்து வந்திருக்காங்க. மூணாவது சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது வந்து நியூசிலாந்து மண்ணில் வந்து அதிகமான சிக்ஸ் அடித்த வீரர்கள் வரிசையில் வந்து Rohit Sharma முதல் இடத்துக்கு வந்திருக்காரு. Rohit Sharma நியூசிலாந்து மண்ணில் ஒரு நாள் போட்டியில் 18 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஷேவாக் வந்து 16 சிக்ஸ் அடித்து ரெண்டாவது இடத்துல இருக்காரு. தோனி வந்து 14 சிக்ஸ் அடித்து மூணாவது இடத்துல வந்திருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஹையஸ்ட் ஆவரேஜ், ஒரு நாள் போட்டியில் அதிகமான ஆவரேஜ் வச்சிருக்க வீரர்கள் வரிசையில் வந்து முதல் இடத்துல பெவன் இருக்காரு 53.58, ரெண்டாவது இடத்துல ஏபிடி 53.50, மூணாவது இடத்துல வந்து பாபர் அசாம் 51.87, நாலாவது இடத்துல வந்து ஜோ ரூட் இருக்காரு 51.50, ஐந்தாவது இடத்துல வந்து ஹிட்மேன் ரோஹித் இருக்காரு 48.40. ஸோ ஹையஸ்ட் ஆவரேஜ்லையும் வந்து ரோஹித் வந்து அசத்திருக்காரு. அடுத்து வந்து சர்வதேச போட்டி மட்டும் இல்லாமல் சர்வதேச போட்டி மற்றும் லிஸ்ட் ஏ போட்டி இது ரெண்டையும் சேர்த்து கம்மியான இன்னிங்ஸில் வந்து 10,000 ரன்களை அடித்த இந்திய வீரர்கள் வரிசையில் வந்து Rohit Sharma நாலாவது இடத்துக்கு வந்திருக்காரு. விராட் கோலி பார்த்தீங்கன்னா 219 இன்னிங்ஸில் வந்து 10,000 ரன்களை வந்து அடித்தார். ரெண்டாவது கங்குலி வந்து 252 இன்னிங்ஸில் அடித்தார். சச்சின் வந்து 257 இன்னிங்ஸில் அடித்தார். Rohit Sharma வந்து 260 இன்னிங்ஸில் லிஸ்ட் ஏ மற்றும் ஒரு நாள் போட்டி ரெண்டையும் சேர்த்து வந்து 10,000 ரன்கள் அடித்து அபாரமான சாதனை பண்ணியிருக்காரு. ஸோ ஒரே போட்டியில் வந்து ரோஹித் வந்து அபாரமான 5 சாதனைகள் வந்து பண்ணியிருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.